துலாம் ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கக்கூடிய புதன் பெயர்ச்சி என்ன மாதிரியான ஒரு நன்மைகளை எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்றது, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்குது. நீச்ச நிவர்த்தி பெற்ற வித்யாக்காரரான புதனால் கிடைக்க போகிற நல்லதொரு செய்தி என்ன? குறிப்பாக புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 6ஆம் தேதி தனது நீச்ச ராசியான மீனராசியை விட்டு விலகி மேசராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இந்த பெயர்ச்சியின் காரணமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்களில் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக வருபவர் புதன் பகவான். மனிதனாக பிறந்து மனோதிடம் மற்றும் உடல் வலிமை இருப்பது மட்டும் போதாதுங்க. மனிதர்களுக்கு வரமாக இருக்கக்கூடிய இவற்றை அவர்கள் பயன்படுத்தி தன்னுடைய இனத்தின் முன்னேற்றத்திற்கும் மற்ற இனத்தினுடைய அழிவிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். அதற்கு அவர்கள் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டுங்க. மதிநுட்பம் பெருக வேண்டுமாயின் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற வேண்டும். சில கலைகளை குருவில்லாமலும் பல கலைகளை குருவிடம் இருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியுங்க. எந்ததொரு குருவினுடைய உதவி இல்லாமலும் இறைவனுடைய அருளால பல கலைகளை கற்று இன்று கலைக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவானை பற்றி காண்போம். புதனுக்குரிய மலர் செங்காந்தல், புதனுக்குரிய நிறம் பச்சை, புதனுக்குரிய உலோகம் பித்தளை, புதனுடைய நவரத்தினம் மரகத பச்சை, புதனுடைய வடிவம் அம்புக்குறி வடிவம், புதனுடைய வாகனம் குதிரை, புதனுடைய ஆதிக்க எண் 5, புதன் சுய ஒளியற்றவர், பச்சை நிறம் கொண்டவர். புதன் மதிநுட்பத்திற்கு காரணமாவாருங்க. உறவு முறைகளில் தாய்மாமன் மற்றும் பங்காளிகள் உறவு முறை குறிப்பவர் புதனுங்க. புதனுடைய தோற்றம் பற்றிய முன்கதை சுருக்கத்தை ஏற்கனவே சந்திரன் வாழ்க்கையில் நாம் அறிவோம். சந்திரனுக்கு தாராதேவிக்கும் பிறந்தவர் புதனுங்க. குருவினுடைய மனைவியுடன் இந்த குழந்தை வளர விரும்பாது குரு சந்திரனிடம் அந்த குழந்தையை ஒப்படைத்தாருங்க. சந்திரனும் அந்த குழந்தையை தன் 27 மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களிடம் ரோஹிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்த்தார். மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாப்தியாகவும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால சந்திரன் மோட்சமும் அடைந்தாருங்க. ரோஹிணி கார்த்திகை இருவருமே புதனை அன்புடன் வளர்க்க ரோஹிணியிடம் மட்டுமே புதன் அதிக அன்பு கொண்டாருங்க. காலங்கள் கடந்து ஓடின. குழந்தையாக இருந்த பெண் வளர்ந்து வாலிபனானாருங்க. வாலிப பருவத்தை அடைந்த புதன் தனது பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தாருங்க. தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தாருங்க. இமயமலை சாரல்ல அங்கு உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார். குரு இல்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார். காரணம், தன்னுடைய பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் தன்னுடைய பிறப்பில் சந்திரையான சந்திரன் மற்றும் குருவினுடைய மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவை வெறுத்தாருங்க. அது மட்டுமில்லாமல் குரு இல்லாமல் பல கலைகளை கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தாருங்க. பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனுடைய அருள் வேண்டும் என்று எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார். பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனுடைய தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார். இமயமலை அடிவாரத்தில் கௌரித்த ராகம் என்றதொரு இடத்துல தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்றுத் தேர்ந்தாருங்க. கலைகளால் பல உயர்ந்ததொரு துயரத்தை அடைந்த புதன், பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன், தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வர வேண்டிய அனைத்து அரசு பதவிகளையுமே துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார். புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் என்பது தொடர்ந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனுடைய அளவில் பாதியை கொண்டவராக இருந்தாருங்க. புதன் சகல கலைகளையுமே கற்று அழகிய உருவம் கொண்ட அந்த புதன் பகவான் கண்ட தேவ மாந்தர்கள் ஒருவர் அவரிடம் தனது மனதை பறிகொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினான். தன் பிறப்பினால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்ததொரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவ மாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் பகவான். வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாகமிட்டார். எந்த தவறும் செய்யாத தவறு நடந்துவிடக்கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஒரு தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார். நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையுமே கூறினார். தேவமாந்தர் விட்ட சாபத்தில இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன். நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்து பின் புதனுக்கு உதவினால் எந்ததொரு சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார். ஏனெனில் புதன் நாராயணனுடைய அம்சமாவார். தன் அம்சத்திற்கு தானே உதவுவது என்பது சிறப்பல்ல என எண்ணினார். நாராயணன் கூறிய அறிவுரையின்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார். சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையை நீக்க கூறி தனக்கு விமோசனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார். சிவபெருமான் புதன் விஷ்ணுவுடைய அம்சமே என்பதையும் முதலில் புதனுடைய பிறப்பையோட அவசியத்தையும் எண்ணி அவருக்கு சாப விமோசனம் வழங்கினார்.
சோழ நாட்டில் உள்ள திருவெங்காடு ஸ்தலத்தில் உள்ள 3 குளத்தில் நீராடி அங்கு வீட்டிருக்கக்கூடிய தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார். சிவபெருமானுடைய அறிவுரையின்படி புதனும் திருவெங்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார். இதனால் புதன் அலி என்னும் சாபம். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் மே மாதம் 6ஆம் தேதி மேசராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாமே ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மே மாதம் 6ஆம் தேதி மேச ராசிக்கு புதன் செல்கின்றாருங்க. உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து மகிழ்ச்சி காண இருக்கிறீங்க. இதனால் குடும்பத்தில் இரட்டிப்பு வருமானம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. கூடுதல் வருமானம் குடும்பத்திற்கு வந்து சேருவதால் எதிர்பாராத நல்லதொரு முன்னேற்றங்கள் என்பது குடும்பத்தில் ஏற்பட இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்தது முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்ததொரு முயற்சிகள் என்பது வெற்றி பெற இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கால திட்டங்களில் புதிய ஆதித்ய யோகம் ஏற்படுவதால் அரசாங்க வேலைக்காக எடுத்ததொரு முயற்சியும் பலன் தரும் விதமாக அமைய இருக்குதுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு குறிப்பாக இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்பு செல்வதால் பிரச்சனைகள் வரலாங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய முதலீடுகள் என்பது கிடைக்க இருக்கின்றது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு, சலுகைகள் என்பது வந்து சேர இருக்கின்றது. கலைஞர்களுக்கு குடும்பத்தில் வெற்றி கிடைக்க இருக்கின்றது. மாணவ மாணவிகளுக்கு நன்மை என்பது உண்டுங்க. பெண்கள் சிக்கனத்தை கையாள வேண்டிய ஒரு நேரம் இது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் குடும்ப பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கின்றதுங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தற்போது ரிஷப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடந்தேற இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை என்பது பலப்பட இருக்குதுங்க. குறிப்பாக தாய் வழி ஆதரவு என்பது உண்டு. பாதியில் நின்ற கட்டிட பணி மீதியும் தொடர இருக்கின்றது. இதனால் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் என்பது ஏற்பட இருக்கின்றது. பயணங்கள் என்பது பலன் தருவதாக அமையும். உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கு மாறுதல் என்பது கிடைக்க இருக்கின்றது. இருந்தாலும் அஷ்டமத்தில் குரு என்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி வழிபாடு என்பது இனிமை சேர்க்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு.